தக்காளி தொக்கு வைக்கலாம். தேவையான பொருள்: 6 தக்காளி, 3 பச்சை மிளகா, 7 வெங்காயம். வாங்க இதெல்லாம் நறுக்கிக்கலாம்.
தேவையான பொருளை நறுக்கி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு போட்டுக்கலாம். வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கிருச்சு. தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மூடி வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். நல்லா கொதி வருது. நல்லா கிளறி விட்டுக்கிட்டு இப்படி இருக்கும். நல்லா குத்துனிங்கன்னா தக்காளிலாம் மசிஞ்சிடும். இது வந்து சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடுனா தக்காளி தொக்கு ரெடி. வடித்த சாதம், நம்ம செஞ்சு வச்ச தக்காளி தொக்கு சாப்பாட்டை ஒன்றா போட்டு கிளறிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தக்காளி சாப்பாடு ரெடி. இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பார்த்து சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends. எனக்கும் என் தம்பிக்கும் ரெடி பண்ணியாச்சு.